வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அட்சய திருதியை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தங்க நகை வாங்க முடியாதவர்கள் என்ன வாங்கணும் தெரியுமா? வாங்க விவரங்களை வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்து மதத்தில் அட்சய திருதியை மங்களகரமான நாளாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்ல, தங்கம் வாங்க இந்த நாள் முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. அட்சய திருதியை என்றால் வளர்க என்று பொருள். அட்சய திருதியை நாளில் செய்யும் செயல் மென்மேலும் வளரும் என்பது நம்பிக்கை. அட்சய திருதியை நாளில் நாம் வாங்கும் பொருட்கள் மென்மேலும் வளரும் என்பதும் நம்பிக்கை. சித்திரை மாதத்தின் சுக்லபட்சம், அதாவது பதினாலாவது நாளில் அட்சய திருதியை கொண்டாடப்படுகிறது. அட்சயம் என்றால் அல்ல அல்ல குறையாத என்று பொருள். இந்த ஆண்டு மே பத்தாம் தேதி காலை நாலு பதினேழு மணிக்கு திருதியை திதி தொடங்குகிறது. அதே சமயம் மே பதினொன்றாம் தேதி மதியம் ரெண்டு ஐம்பது மணிக்கு முடிவடையும். மே பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இரு தினமும் காலை ஐந்து முப்பத்தி மூணு முதல் மதியம் பன்னெண்டு பதினெட்டு வரை தங்கம், வெள்ளி போன்றவற்றை வாங்குவது ஆண்டு முழுவதும் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்தை தரும் என்று நம்பப்படுகிறது. தங்கம் விலை நாளுக்கு நாள் புதிய உச்சத்தை எட்டுவதனால் நகை வாங்க பலரால் முடிவதில்லை. அதனால் அதற்கு பதில் வேறு என்னென்ன பொருட்களை வாங்கலாம் என்பதை பற்றி இப்பொழுது பார்க்கலாங்க. வளத்தின் அடையாளமாக பருப்பு வகைகள், பசுமை மற்றும் ஆரோக்கியத்தின் அடையாளமான கீரை மற்றும் காய்கறிகள், செல்வத்தின் சின்னமான தானியங்கள் அதாவது அரிசி, பார்லி போன்றவற்றை, மண்குடம், சங்கு, ஸ்ரீ யந்திரம், புனித பொருளான நெய் ஆகியவற்றை தங்கத்திற்கு மாறாக வாங்கினால் வீட்டில் அதிர்ஷ்டம் பெருகும் என்றும் நம்பப்படுகிறது. மேலே இருக்க இது வீடியோலங்க அட்சய திருதியை அன்று தங்க நகை வாங்க முடியாதவர்கள் வேறு என்னென்ன பொருட்கள் வாங்கினா அதிர்ஷ்டம் கூடும் என்ற விவரத்தை பற்றி பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காம Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.